Hi MBS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நீங்கள் ஒரு மெம்பராக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா job நோட்டிஃபிகேஷன், அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய job ஐ பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த விஷயத்தை முழுசாக பாருங்கள். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது India post office recruitment 2024 start பண்ணிட்டாங்க. 15ஆம் தேதி இன்றைக்கி தான் வந்து வெப்சைட்டில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு இந்த டீட்டெயிலை என்ன பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணுங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். India post office recruitment 2024 பார்த்தீங்கன்னா இந்திய அஞ்சல் துறையில் வருஷம் வருஷம் ரெக்யூர்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மற்ற job இல் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க அப்ளை பண்ணலாங்க. அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த இந்தியா போஸ்ட். இந்த புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா gramin dak sevaks, அதாவது GDS அப்படிம்பாங்க. இந்த GDS பணிக்கு இதில் வந்து ஏகப்பட்ட வேக்கண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. எத்தனை வேக்கண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 44,228 வேக்கண்ட் கிரியேட் ஆகுது. ஸோ இப்போ நம்ம இந்த அப்ளிகேஷன் மூலமாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க சான்ஸ் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். இந்த வாய்ப்பு வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்களுக்கு வாய்ப்பு. 15/7/2024 ஆரம்பித்த இந்த வெப்சைட்டுடைய job நோட்டிஃபிகேஷன் வர்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஆன்லைன் மூலமாக சிஎஸ்ஐயில் போயிட்டு பதிவு பண்ணி அப்ளை பண்ணலாம். India post office recruitment 2024 apply online எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அஞ்சல் துறை வேலைவாய்ப்பு வந்து 2024க்கு கல்வி தகுதி, தேர்ந்தெடுக்கும் முறை, வயது தகுதி என்ன அப்படிங்கிற விஷயங்களை அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நிறுவனம் இந்திய post office டிபார்ட்மெண்ட், இந்திய அஞ்சல் துறைங்க. பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா gramin dak sevaks, அதாவது GDS. பணியிடம் இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் நமக்கு வேக்கண்ட் கிரியேட் ஆகலாம். ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் மாநிலங்கள் எல்லாத்துலேயும் சேர்த்தி 44,228 போஸ்ட் அப்படிங்கிற இந்தியாக்குள்ளே எங்கே வேணாலும் நமக்கு போஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விண்ணப்பிக்கிற முறை 100% ஆன்லைன் மூலமாக அருகில் உள்ள பொது இ-சேவை மையம் மூலமாக நீங்கள் வந்து காமன் சர்வீஸ் சென்டர் மூலமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து வீட்டிலேருந்தே அப்ளை பண்ணலான்னு நினைக்கலாம். ஆனால் தயவுசெய்து சொல்கிற மொபைலில் பண்ணாதீங்க. டெஸ்க்டாப்போ லேப்டாப்போ இருந்தால் தெளிவாக பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் மொபைலில் பண்ணுறப்ப ஸ்க்ரீன் விசிபிலிட்டி இருக்காது. ஸோ உங்களுக்கு எதுவுமே ஆப்பர்ச்சுனிட்டி வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நேராக இ-சேவை மையம் போயிருங்க. என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும், என்னென்ன பண்ணுங்கிறத ஃபர்தராக வரக்கூடிய டீட்டெயிலில் நீங்கள் கவனமாக கேளுங்க. இப்போது விண்ணப்பிக்க வேண்டிய முதல் தேதி பார்த்தீங்கன்னா 15/7/2024 ஸ்டார்ட் ஆன அந்த வெப்சைட்டில் கடைசியாக வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதியோட முடிக்கிறாங்க. அதிகாரப்பூர்வ இணையதளம் என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். இருந்தாலும் இப்போ நான் வந்து ஓரலாக சொல்கிறேன், முடிஞ்சால் நோட் பண்ணிக்கிங்க. indiapost.gov.in, அதாவது indiapost.gov.in, indiapost.gov.in போனோம்னா இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். வயது தகுதி, எந்த ஒரு வேலைக்குமே ஒரு ஏஜ் லிமிட் இருக்கும். ஸோ இந்தியா போஸ்டோடைய ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா குறைந்தபட்சம் 18 வயது முடிந்திருக்கணும், அதிகபட்சமாக 40 வயதை கடந்து இருக்கக்கூடாது. அதாவது 18 to 40க்குள் இருக்கிற யார் வேணாலும், ஃபீமேல் மேல் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி ரொம்ப முக்கியம். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இந்தியா போஸ்ட்டில் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, 10ஆம் வகுப்பு முடிச்ச எல்லாருமே அப்ளை பண்ணலாம். வேலைவாய்ப்புக்கு இதுக்கு தகுதி உடையவங்களும் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. மேலும் கல்வி தகுதி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா வெப்சைட்டுக்குள்ளே போய் பாருங்கள். விண்ணப்பிக்கும் முறை, யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, யாரெல்லாம் இந்த ஜாப்புக்கு வந்து ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்தியா போஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் 2024க்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இந்த gramin dak sevak GDS உடைய காலி பணியிடம் 44,222 சொல்லிட்டேன். இப்போ இதில் எல்லாம் ஓகே, இதில் என்ன சம்பளம் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். 10,000 ரூபாயில் ஆரம்பித்து மினிமம் 10,000த்தில் ஸ்டார்ட் ஆகுது, மேக்ஸிமம் 29,000 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விண்ணப்பதாரரை எப்படி தேர்ந்தெடுக்க போகிறாங்க? நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நம்ம post office க்கு ஜாப்புக்கு அப்ளை பண்ணால் 10th pass ஆயிருந்தால் உடனே கிடைச்சிரும். அப்படி இல்லைங்க. விண்ணப்பதாரரை வந்து மெரிட் லிஸ்ட்டில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. மெரிட் லிஸ்ட்னால் என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். 44,228 பேர் வந்து இந்த ஜாப்புக்கு எடுக்கிறாங்கன்னா குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு இந்தியா ஃபுல்லாக எப்படி பார்த்தாலும் ஒரு 10 லட்சம் பேர் வந்து இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள், இந்த 10 லட்சம் பேரும் 10th முடித்தவங்களாக இருப்பாங்க. அவங்க மார்க் வைஸ் கட் ஆஃப் பண்ணிட்டே வருவாங்க. அதாவது 500க்கு 500 எடுத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன், அதுக்கப்புறம் 499, 498, 497, 496ன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சி வரும். இந்த 44,228 போஸ்ட் எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ அந்த எடுக்கக்கூடிய செலக்ட் பண்ணக்கூடிய ப்ராசஸை நிறுத்திடுவாங்க. ஸோ டாப்லேருந்து கீழே வரைக்கும் க்ளோஸ் பண்ணிகிட்டே வர்றப்ப ஆட்டோமேட்டிக்காக மார்க் அதிகமாக இருக்கவங்களுக்கு இமீடியட்டாக போஸ்ட் கிடச்சிரும். ஓகே, இதுதான் மெரிட் லிஸ்ட். மெரிட் அப்படின்னா என்னென்னா முதன்மையான மார்க் வாங்குவங்கலேருந்து குறைச்சிட்டே வர்றது தான் மெரிட் லிஸ்ட். விண்ணப்ப கட்டணம்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய ஃபீஸ் 100 ரூபாய் இருக்கும். நீங்கள் இசேவை மையத்தில் பண்ணுறப்ப அவங்க ஒரு சர்வீஸ் சார்ஜ் கண்டிப்பாக கலெக்ட் பண்ணுவாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு எல்லோரும் ரெடிங்க, விண்ணப்பம் ஓகே. இப்போ இந்த விண்ணப்பிக்க நமக்கு என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்டுகள், என்னென்ன ஆவணங்கள் தேவை மறக்காமல் நோட் பண்ணிக்கிங்க. 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், அதாவது 10th mark sheet கண்டிப்பாக ஒரிஜினல் வேணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று வேணும், ரீசெண்டாக எடுத்ததாக இருக்கணும். ஆதார் அட்டை ஒரிஜினல் வேணும். கையெழுத்து நீங்கள் ஒரு பேப்பரில் ஒயிட் ஷீட்டில் எழுதி கொடுக்கணும்.
கம்யூனிட்டி இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க. பிற கல்வி சான்றிதழ் இருந்தால் சப்போர்ட்டுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணுங்கள். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் எல்லாமே ஏற்கனவே உங்களுக்கு வேற ஒரு சேனல் மூலமாக கிடச்சிருக்கலாம், இல்லை இனி வரக்கூடிய சேனலில் கிடைக்கலாம். ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் சேனலில் சொல்கிறப்ப அவங்க நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணிடுங்க, ஈஸியான வழின்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து தவறான செயல். எதுக்காக சொல்ல வரேன்னா, வீட்டில் மொபைலில் நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணுறப்ப ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆச்சுன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபில் ஆகாது. இல்லை ஏற்கனவே நான் நல்லா பண்ணியிருக்கேன், எனக்கு லேப்டாப் டெஸ்க்டாப்பில் பண்ண தெரியும்னா தாராளமாக பண்ணுங்கள், தவறாக பண்ணிட வேண்டாம். இந்தியா போஸ்ட் வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். முதல்ல இந்திய அஞ்சல் துறையின் அதிகாரப்பூர்வ நுழைவு, அதாவது வெப்சைட் indiapost.gov.in போயிட்டோம்னா அந்த பக்கத்தில் அதில் பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நம்ம கிளிக் செஞ்சோம்னா GDS recruitment 2024க்குள்ளே போகும். அதுக்குள்ளே போனோம்னா அதில் கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்து கிளிக் செஞ்சோம்னா தேவையான விவரங்களை அதில் பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செஞ்ச உடனே சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு தடவை பார்த்துருங்க. பார்த்துட்டு சப்மிட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக மெயிலோ மெசேஜோ காலோ என்ன வேணாலும் வரலாம். இந்த இந்தியா போஸ்ட்டுக்கு 10th முடித்தவங்க, அதாவது மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். நம்மளுடைய இ-சேவை மையம் மூலமாக நம்ம இந்த ஜிடிஎஸ் போஸ்ட்டை அப்ளை பண்ணி கொண்டு இருக்கிறோம். யாருக்கெல்லாம் இது தேவைப்படுதோ, அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளோட இ-சேவை மையத்துக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சேவை மிகவும் அருமையான முறையில் செய்து தரப்படும். இன்னும் வரக்கூடிய வேலைவாய்ப்புகளை நான் அடுத்தடுத்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே இருக்கிற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்கு வேணாலும் ஒரு வீடியோ மூலமாக அந்த வேலை கிடைச்சா அது பெரிய ஒரு விஷயங்க. ஏன்னா வேலை தேடி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி. ஓகே, இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.